ஜனாதிபதியாக anura kumara Dissanayake தெரிவு செய்யப்பட்ட தினத்திலிருந்து இந்த நிமிடம் வரை இலங்கை அரசியல் கொதிநிலையில் இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்நிலையில் ஜனாதிபதியின் மற்றுமொரு அதிரடி உத்தரவால் வடக்கு அரசியல்வாதிகள் சிலர் அச்சத்தில் உறைந்து போயிருப்பதாக தெரிய வருகிறது. ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் மதுபான விற்பனை அனுமதி பெற்றுக்கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களது விவரங்களை பொதுவெளியில் வெளியிட உள்ளதாக anura அரசு அறிவித்துள்ளது. வடக்கிலுள்ள tamil தேசியம் பேசும் அரசியல்வாதிகள் சிலர் ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சியில் மதுபான விற்பனை நிலையங்களுக்கான உரிமம் பெற்றுக்கொண்டதாக சமூக வலைதளங்களில் பரவலாக பேசப்படுகிறது. இந்த நிலையில் மதுபான விற்பனை நிலையங்களுக்கான உரிமம் பெற்றவர்களது விவரம் உத்தியோகபூர்வமாக வெளியாகினால் நாடாளுமன்ற தேர்தலில் குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான மக்களின் ஆதரவு குறைவடையலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தினமும் பல்வேறு அதிரடியான உத்தரவுகளால் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முதல் முன்னாள் அமைச்சர்கள் வரை திணறிக் கொண்டிருக்கின்றனர். இதேவேளை anura அரசின் அதிரடியால் வீதியோரங்களில் அரச வாகனங்களை கைவிட்டு தப்பிச் செல்லும் நடவடிக்கைகள் மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் உள்ளிட்ட அரச அதிகாரிகளால் பயன்படுத்தப்பட்ட வாகனங்களே ஜனாதிபதி செயலகத்திற்கு அருகிலும் கொழும்பின் பல்வேறு பகுதிகளின் வீதிகளிலும் கைவிடப்பட்ட நிலையில் உள்ளது. இந்த வாகனங்கள் அரச வாகனங்கள். இவை மக்களின் வரிப்பணத்தில் வாங்கியவை. இவை முறையான விதத்தில் ஒப்படைக்கப்பட வேண்டியவைகள். வீதிகளில் கைவிட்டு சென்றிருப்பது அவர்களது பொறுப்பற்ற செயல். குறித்த வாகனங்களை வீதிகளில் விட்டுச் சென்ற நபர்கள் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தில் பயன்படுத்தப்பட்ட எண்ணூற்றி முப்பத்தி மூன்று வாகனங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டளவில் இருபத்தி ஒன்பது வாகனங்கள் காணாமல் போயுள்ளது. வாகனங்களை சாப்பிட்டு விட்டீர்களா என இந்த நாட்டின் முன்னாள் ஜனாதிபதிகளிடம் கேள்வி எழுப்ப வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளிடம் கேள்வி எழுப்புவது மட்டுமல்ல, விசாரணை மேற்கொண்டு உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே மக்களின் எதிர்பார்ப்பு. ஏனெனில் இது முன்னாள் ஜனாதிபதிகளின் சம்பளத்தில் வாங்கியதல்ல, இது மக்களின் வரிப்பணத்தில் வாங்கியவை. நாடாளுமன்ற காலம் நிறைவடைவதற்கு முன்னர் ஜனாதிபதியால் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டமையினால் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்பத்தி ஐந்து பேருக்கு ஓய்வூதிய கொடுப்பனவு இல்லாமல் போயுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டின் முதலாம் இலக்க நாடாளுமன்ற உறுப்பினர் ஓய்வூதிய கொடுப்பனவு சட்டத்துக்கமைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ஓய்வூதிய கொடுப்பனவை பெற வேண்டுமாயின் உறுப்பினராக ஐந்து வருடங்கள் செயற்பட்டிருக்க வேண்டும். அதே நேரம் ஒன்பதாவது நாடாளுமன்றம் உத்தியோகபூர்வமாக எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் எட்டாம் திகதி காலாவதியாகும். எனினும் நாடாளுமன்றம் அதற்கு முன்னதாக கலைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆளும் தரப்பின் உறுப்பினர்கள் உட்பட எண்பத்தி ஐந்து நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர்களுக்கு ஓய்வூதியம் இல்லாமல் போயுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நடவடிக்கைகள் வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் நாடாளுமன்றில் பெரும்பான்மை பலம் இருக்க வேண்டும். நாடாளுமன்றில் பெரும்பான்மை பலம் இல்லாவிட்டால் ஜனாதிபதி அனுரவின் திட்டங்களை நடைமுறைப்படுத்த முடியாத நிலை ஏற்படும். இந்நிலையில் பொதுத் தேர்தலில் எதிர்க்கட்சிகள் இணைந்து கூட்டணியாக போட்டியிடுவது தொடர்பான பேச்சுவார்த்தை நேற்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் கொழும்பில் இடம்பெற்றுள்ளது. இதில் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு ஆதரவளித்த பொதுஜன பெரமுன உறுப்பினர்கள், ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பலமான எதிர்க்கட்சியொன்றை அமைப்பது தொடர்பிலும் இங்கு யோசனைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. பொதுத் தேர்தலில் கூட்டணியாக போட்டியிடுவதால் பெயர் மற்றும் சின்னம் என்பவற்றை தெரிவு செய்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாகவும் வெற்றிலை சின்னத்தில் போட்டியிட ஆலோசனைகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் பி திசநாயக்க தெரிவித்துள்ளார். இந்நிலையில் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் மக்களின் முடிவே இலங்கையின் எதிர்காலத்தினை தீர்மானிப்பதாக அமையும் என அரசியல் அவதானிகள் தெரிவிக்கின்றனர்.